ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, நம்ம நிறைய இடத்துல ரிஜெக்ட் பண்ணப்படுறதுக்கும் அவமானப்படுறதுக்கும், ஒருவேளை நிறைய நேரம் நம்ம கவலைப்பட்டு நம்ம உடம்பு கெடுத்துக்கிறதுக்கும் யார் காரணமாக இருக்கும் அப்படின்னு கேட்டால் நம்ம ஈஸியாக சொல்லிடுவோம், ஆமாங்க என்னுடைய டேலண்டை யாருமே மதிக்கலை, இல்லை யாருமே எனக்கு வாய்ப்பு கொடுக்கல அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம நினைப்போம். ஆனால் உண்மையாகவே என்ன காரணம் அப்படின்னா, நம்ம கஷ்டப்படுறதுக்கும் நாம் முன்னேறாமல் இருக்கிறதுக்கும் நம்மளுடைய ஞானக்குறைவு மட்டும்தான் காரணமாக இருக்குது. ஏன் அப்படின்னா, நிறைய நேரத்தில் நம்ம வந்து படிச்சிருப்போம், ஆனால் அதை எங்கே பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயம் தெரியாமல் இருக்கும். நிறைய பேர் நினைக்கிறோம், நான் தான் 2 டிகிரி 3 டிகிரி படிச்சிருக்கிறேனே, இதுக்கு மேலேயா நான் ஞானம் இல்லாமையா இருக்கிறேன், இவ்வளோ நான் படித்தவங்களுக்கு வந்து எனக்கு ஞானம் இல்லைன்னு நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு கூட நிறைய பேர் கேட்கலாம். வெறும் படிப்பு மட்டும் நமக்கு ஞானத்தை கொடுக்காது. ஏன் அப்படின்னா, வேதத்தில் சொல்லப்படுது, உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாக இருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்துல கேட்க கடவன், அப்பொழுது சம்பூர்ணமாக கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆமாங்க, ஆண்டவர் தான் நமக்கு ஞானத்தை கொடுக்கணும். நம்ம உலக பிரகாரமாக படிக்கிற கல்வி வந்து நம்மளை இன்னும் மற்ற மக்களை விட நம்மளை வந்து மெருகேற்றிக்கிறதுக்காக உதவி செய்யுமே தவிர, உண்மையான ஞானம் அப்படிங்கிறது பரத்திலிருந்து கடவுள் கொடுக்குற ஞானமாக தான் இருக்கணும். இதுக்கு ஒரு உதாரணமாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, நம்மளுடைய வேதத்தில் சாலமோன் அப்படிங்கிற ஒரு ராஜாவை குறித்து சொல்லப்படுது. அவர் வந்து ஆண்டவர் வந்து அவர்கிட்ட தரிசனமாகி உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு சொன்னப்போ அவர் சொன்னார், எனக்கு வந்து நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த ஜனங்களை ஆள்றதுக்கு எனக்கு ஞானத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். ஆமாங்க, ஒரு ராஜாவாக இருக்கிறவரே ஆண்டவர்கிட்ட அவர்கிட்ட இல்லாதது ஒன்றுமே இல்லை. ஆனாலும் ஆண்டவர்கிட்ட வந்து என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, எனக்கு ஞானத்தை கொடுங்க, இந்த ஜனங்களை விசாரிக்கிறதுக்கும் இந்த ஜனங்களை ஆட்சி செய்கிறதுக்கும் எனக்கு ஞானத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். ஆண்டவர் அவர் கேட்ட அந்த கேள்விக்கு சந்தோஷப்பட்டு அவர் கேளாத ஐஸ்வர்யத்தையும் அவர் கேட்ட ஞானத்தையும் எல்லாத்தையும் கொடுத்து அவரை கனம் பண்ணினாரு அப்படின்னு சொல்லி வேதத்தில் பார்க்குறோம். இது போல தாங்க நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம நிறைய காரியங்கள் நம்மளுடைய சுய பலத்தினால நிறைய கற்றுக்கிட்டாலும், நான் அறிவாளின்னு சொல்லிக்கிட்டாலும், உண்மையாகவே கடவுள் கொடுக்குற ஞானம் வந்து இன்னும் அதிகமாக உங்களை வளர்ச்சி நோக்கி கொண்டு போகும். அவமானம் இல்லாமல் எந்த இடத்துல ரிஜெக்ஷன் இல்லாமல் வாழணும் அப்படின்னா ஆண்டவர் கொடுக்குற ஞானம் தேவை. அதை பெற்றுக்கொள்ளுங்க. Thank you. God bless you.